pandianstores 2 சீரியலோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன நடிகர் கார்த்தி அங்க இருக்கிற நடிகர்கள் கூட எடுத்துக்கிட்ட இமேஜ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பகிரப்பட்டு வருது. தமிழ் சினி இண்டஸ்ட்ரியில ரொம்பவே பிஸியான நடிகரா வலம் வர்றாரு கார்த்தி. அவர் நடிப்புல இப்போ வா வாத்தியாரே அண்ட் மெய்யழகன்ற ரெண்டு மூவிஸ் உருவாயிட்டு வருது. இதுல வா வாத்தியாரே மூவியை நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணிடுறாரு. அதே போல மெய்யழகன் படத்தை 96 பட டைரக்டர் பிரேம்குமார் டைரக்ட் பண்றாரு. இந்த ரெண்டு மூவிஸோட ஷூட்டிங்கும் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதை தவிர அரை டஜன் மூவிஸை கைவசம் வச்சிருக்காரு நடிகர் கார்த்தி. ஸோ PS Mithran டைரக்ஷன்ல சர்தார் 2, லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல கைதி 2, H Vinod டைரக்ஷன்ல தீரன் 2, இதை தவிர ப ரஞ்சித் டைரக்ஷன்ல ஒரு மூவி, மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல ஒரு மூவின்னு கார்த்தியோட லைன் அப் நீண்டுகிட்டே இருக்கு. இந்த நிலையில நலன் குமாரசாமி டைரக்ஷன்ல கார்த்தி நடிக்கிற வா வாத்தியாரே மூவியோட ஷூட்டிங் ஸ்பாட் சென்னையில இருக்கிற EVP film சிட்டில நடந்துட்டு வருது. அங்கதான் விஜய் டிவியோட pandianstores 2 சீரியலோட ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நடிகர் கார்த்தி திடீர்னு pandianstores 2 செட்டுக்கு வந்து சீரியல் டீமை சந்திச்சு பேசியிருக்காரு. கார்த்தியோட திடீர் வருகையால திகச்சு போன pandianstores 2 serial நடிகர்கள் நடிகைகள் ரொம்பவே சந்தோஷம் பொங்க நடிகர் கார்த்தியோட இமேஜ் எடுத்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த இமேஜ் தான் எப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சிலர் pandianstores டீம் கூட நடிகர் கார்த்தி இருக்கிறத பார்த்து அவர் சீரியல்ல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அவர் சீரியல்ல நடிக்கல, மரியாதை நிமித்தமா தான் அவங்கள சந்திச்சு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி நடிக்கிற ஜீனி படத்தோட ஷூட்டிங்கும் அங்கதான் நடந்துட்டு வருதான். இதனால ஷூட்டிங் நடுவுல கார்த்தியும் ஜெயம் ரவியும் சந்திச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்தியோட வா வாத்தியாரே அண்ட் ஜெயம் ரவியோட ஜீனி இந்த ரெண்டு மூவிஸ்கள்லையும் நடிகை கீர்த்தி செட்டி தான் ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க அப்படின்றது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்.